வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன் தலைப்புச் செய்திகள் நாட்டின் எரிசக்தி ஆதாரங்களில் அணு எரிசக்தி இயக்கம் பெரும் மாற்றத்தை உருவாக்க உதவிடும் என்று மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார் சென்னை ஐஐடி அண்ணா பல்கலைக்கழகம் ஆகியவை அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார் உழவர் பெருமக்களுக்காக அரும்பாடுபட்ட நாராயணசாமி நாயுடுவின் நூற்றாண்டு பிறந்த தினத்தையொட்டி அவரது தியாகத்தை போற்றுவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நாக்பூரில் நடைபெறுகிறது இனி விரிவான செய்திகள் நாட்டின் எரிசக்தி ஆதாரங்களில் அணு எரிசக்தி இயக்கம் பெரும் மாற்றத்தை உருவாக்க உதவிடும் என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார் தில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அணுசக்தி இயக்கத்தின் மூலம் அணுமின் உற்பத்தி நாட்டின் முக்கிய எரிசக்தி ஆதாரமாக திகழ உதவிடும் என்று கூறினார் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்வதில் அணுமின் உற்பத்தி முக்கிய பங்காற்றுவதாக அவர் குறிப்பிட்டார் எரிசக்தி உற்பத்தியில் தன்னிறைவை அடைய அணுமின் உற்பத்தி உதவிடும் என்றும் அவர் கூறினார் இத்துறையில் தனியார் முதலீட்டுக்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளதற்கு திரு ஜிதேந்திர சிங் பாராட்டு தெரிவித்தார் வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார் சென்னையில் நேற்று வடகிழக்கு மாநிலங்களில் முதலீட்டு வாய்ப்புகள் தொடர்பான கண்காட்சியை அவர் தொடங்கி வைத்து பேசினார் கடந்த பத்து ஆண்டுகளில் அம்மாநிலங்களில் ரயில் சாலை மற்றும் விமான போக்குவரத்து உள்ளிட்ட கட்டமைப்புகள் நவீனமயமாக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் அம்மாநிலங்களில் பொருளாதார வாய்ப்புகளை மேம்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறினார் நாட்டில் முன்னோடி நகரமாக சென்னை திகழ்கிறது என்று அவர் குறிப்பிட்டார் இங்குள்ள பழைய மகாபலிபுரம் சாலை தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மென்பொருள் ஏற்றுமதி மையமாக உள்ளது என்றும் அவர் கூறினார் சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை ஐஐடி ஆகியவை அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறினார் அண்ணா பல்கலைக்கழகம் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் மென்பொருள் பொறியாளர்களை உருவாக்குவதாகவும் அவர் தெரிவித்தார் தமிழகத்திற்கும் வடகிழக்கு மாநிலங்களுக்கும் இடையே பிரம்மபுத்திரா நதி மூலமான வணிக உறவு பல நூற்றாண்டுகள் பழமையானது என்றும் அவர் கூறினார் அதனை மீண்டும் செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கேட்டுக் கொண்டார் உழவர் பெருமக்களுக்காக அரும்பாடுபட்ட நாராயணசாமி நாயுடுவின் நூற்றாண்டு பிறந்த தினத்தையொட்டி அவரது தியாகத்தை போற்றுவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் அவரது பெருவாழ்வை போற்றும் வகையில் கோயம்புத்தூர் மாவட்டம் துடியலூர் கோவில்பாளையம் இணைப்பு சாலையில் அமைக்கப்பட்டு வரும் குருடம்பாளையம் என்ஜிஓ காலனி ரயில்வே மேம்பாலத்திற்கு அவரது பெயர் சூட்டப்படும் என்று கூறியுள்ளார் அத்துடன் அவர் பிறந்து வாழ்ந்த வையம்பாளையத்தில் நூற்றாண்டு நினைவு வளைவு அமைக்கப்படும் என்றும் மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது விருதுநகர் மாவட்டம் சின்னவாடி கிராமத்தில் நேற்று தனியார் பட்டாசு ஆலையில் நேரிட்ட வெடிவிபத்தில் உயிரிழந்த ஒருவரின் குடும்பத்திற்கு நான்கு லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் லேசான காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் நிவாரண உதவி வழங்கப்படும் என்று மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது இந்த விபத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் கிராமப்பகுதியைச் சேர்ந்த அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையுடனும் மத நல்லிணக்கத்துடனும் வாழ்ந்து வருவதாக அம்மாவட்ட ஆட்சியர் திருமதி சங்கீதா தெரிவித்துள்ளார் எனினும் அப்பகுதி மக்களுடைய பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்க முயற்சிப்பதை கட்டுப்படுத்தவும் மத நல்லிணக்கத்தை பேணவும் அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் நேற்று வெளியிட்ட செய்திக்குறிப்பு ஒன்றில் தெரிவித்துள்ளார் நீங்கள் மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட் தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள் முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்க வரியிலிருந்து விலக்கு மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள் லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது இருநூற்று முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகளிலும் வாக்குப்பதிவு சுமூகமாக நடைபெற்றதாக மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான திரு ராஜகோபால் சுன்கரா தெரிவித்துள்ளார் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அனைத்து இருநூத்தி முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகளிலும் வாக்குப்பதிவு முடிக்கப்பட்டு எந்த புகாருக்கும் வந்து வாய்ப்பு இல்லாத அளவுக்கு தேர்தல் நடைபெற்றது மொத்தமாக வந்து பதினான்கு அதாவது பி யு சி யு விவிபேட் எல்லாமே சேர்த்து நான் சொல்றது பிரச்சனை வந்து அது அப்பப்பவே வந்து மாற்றப்பட்டு தேர்தல் நிக்காம ஆறு மணி வரைக்கும் ஸ்மூத்தா நடந்தது புகார் எழுப்பினவங்களுக்கும் வந்து விரிவாக பிரிசைடிங் ஆபிசரே பதில் சொல்லிருக்கிறாங்க சோ அங்கேயும் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை மறுநாள் எண்ணப்படுகின்றன அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியதாக அந்நாட்டு அரசால் திருப்பி அனுப்பப்பட்ட இந்தியர்கள் நூற்று நான்கு பேர் நேற்று பஞ்சாப் மாநிலம் அம்ரித்சர் வந்தடைந்தனர் அமெரிக்க ராணுவ விமானத்தில் வந்திறங்கியவர்களில் முப்பது பேர் பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் ஆவர் மற்றவர்கள் குஜராத் மகாராஷ்டிரா உத்தரப்பிரதேசம் ஹரியானா மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் தாயகம் திரும்பியவர்கள் குறித்த விவரங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களை பஞ்சாப் மாநில வெளிநாடு வாழ் இந்தியர்கள் துறை அமைச்சர் திரு குல்தீப் சிங் தலிவால் சந்தித்து பேசியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இதனிடையே தாயகம் திரும்பிய இந்தியர்களின் கைகால்களில் ஏதும் பூட்டப்படவில்லை என்றும் இதுகுறித்து வெளியான தகவல்கள் தவறானவை என்றும் பத்திரிகை தகவல் அலுவலக செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அவ்வாறு பரப்பப்படும் காட்சிகள் கௌதமாலா நாட்டிற்கு அனுப்பப்பட்டவர்கள் என்றும் விளக்கமளித்துள்ளது காசா பகுதியில் அமெரிக்கா சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு டிரம்ப் கூறியுள்ளது பாலஸ்தீனியர்களின் உரிமையை மீறும் செயலாகும் என்று எகிப்து ஜோர்டான் சவுதி அரேபிய நாடுகள் தெரிவித்துள்ளன உலக சுகாதார அமைப்பிலிருந்து வெளியேறுவதாக அர்ஜென்டினா அறிவித்துள்ளது கிரீஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜார்ஜ் கெரபட்ரேட்ஸ் இந்தியாவுக்கு நான்கு நாள் பயணமாக நேற்று புதுதில்லி வந்தடைந்தார் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் எகிப்து வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் பத்ர் அப்துலேட்டியுடன் இருதரப்பு உறவுகள் குறித்து தொலைபேசி வாயிலாக பேச்சு நடத்தினார் அல்ஜீரிய ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் சைட் சான் கிரிகா இன்று முதல் பனிரெண்டாம் தேதி வரை இந்தியாவில் பயணம் மேற்கொள்கிறார் ஜம்மு காஷ்மீரில் தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட் மக்களுக்கு உகந்ததாக அமையும் என்று முதலமைச்சர் திரு ஒமர் அப்துல்லா தெரிவித்துள்ளார் தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரதமரின் தேசிய தொழில் பழகினர் சேர்க்கை முகாம் இம்மாதம் பத்தாம் தேதி முதல் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் நடைபெறவுள்ளதாக ஆட்சியர் திரு இளம்பகவத் தெரிவித்துள்ளார் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஊராட்சி ஒன்றியத்தில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை விரைந்து நிறைவேற்ற வேண்டுமென்று அதிகாரிகளை ஆட்சியர் திரு தர்பகராஜ் அறிவுறுத்தியுள்ளார் திருப்பத்தூர் மாவட்ட புதிய ஆட்சியராக பொறுப்பேற்றுள்ள திருமதி சிவ சவுந்தரவல்லி மாவட்டத்தில் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து நேற்று கள ஆய்வு மேற்கொண்டார் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநாவலூரில் மகளிர் சுயஉதிக் குழுக்கள் உற்பத்தி செய்த பொருட்களின் விற்பனை கண்காட்சி நடைபெறுகிறது விளையாட்டுச் செய்திகள் இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது நாக்பூரில் இப்போட்டி பிற்பகல் மணி ஒன்று முப்பதுக்கு தொடங்குகிறது மூன்று போட்டிகளை கொண்ட தொடரின் இரண்டாவது போட்டி ஒன்பதாம் தேதி கட்டாக்கிலும் மூன்றாவது போட்டி வரும் பனிரெண்டாம் தேதி அகமதாபாதிலும் நடைபெறுகிறது சென்னை ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன் விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் இந்த இணை ஆறு மூன்று மூன்று ஆறு பதிமூன்று பதினொன்று என்ற செட் கணக்கில் மற்றொரு இந்திய இணையான ஷிராக் துகான் தேவ் ஜாவியா இணையை வென்றது பிரான்சில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி போர்ச்சுகலின் பிரான்சிஸ்கோ கேப்ரல் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்த இணை நான்கு ஆறு ஏழு ஐந்து பத்து நான்கு என்ற செட்கணக்கில் பிரான்சின் ஆர்தர் ஜியா இணையை வென்றது ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் மோகன் பகான் அணி மூன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் பஞ்சாப் அணியை வென்றது இன்று நடைபெறும் ஆட்டத்தில் கோவா ஒடிஷா அணியை எதிர்கொள்கிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் நாட்டின் எரிசக்தி ஆதாரங்களில் அணு எரிசக்தி இயக்கம் பெரும் மாற்றத்தை உருவாக்க உதவிடும் என்று மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார் சென்னை ஐஐடி அண்ணா பல்கலைக்கழகம் ஆகியவை அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார் உழவர் பெருமக்களுக்காக அரும்பாடுபட்ட நாராயணசாமி நாயுடுவின் நூற்றாண்டு பிறந்த தினத்தையொட்டி அவரது தியாகத்தை போற்றுவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நாக்பூரில் நடைபெறுகிறது இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது